Hi friends, welcome to Parees Constructions and Architects. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏஏசி பிளாக்குக்கும் நார்மலாக உள்ள ரெட் பிரிக்குக்கும் கம்பேரிசன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். கம்பேரிசன்னா சைஸஸ், அதோட யூசஸ், அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லி ரெண்டையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பேரிசன் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன் இந்த வீடியோ நான் ஸ்பெசிஃபிக்காக போகிறேன்னா, இதுக்கு முன்னாடி ஏஏசி பிளாக் பேஸ்மெண்ட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப அதில் வந்து ஏஏசி பிளாக்குக்கும் இன்னொரு டைப்பான பிரிக்குக்கும் கம்பேரிசன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த பிரிக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் தெரியலை. ஸோ நான் அதுக்கு சொல்லலை, ஏஏசி பிளாக்குக்கும் நார்மல் ரெட் பிரிக்குக்கும் கம்பேரிசன் பண்ணி தான் அந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏஏசி பிளாக்கோட சைஸஸ், அதாவது ஸ்டாண்டர்ட் சைஸையும் ரெட் பிரிக்கோட ஸ்டாண்டர்ட் சைஸையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏஏசி பிளாக்கோட ஸ்டாண்டர்ட் சைஸ் என்ன அப்படின்னா nine inches by nine inches by twenty four inches. Red பிரிக்கோட standard size என்ன அப்படின்னா three inches by four point five inches by nine inches. அதாவது பதினாறு ரெட் பிரிக்கும் ஒரு ஏஏசி பிளாக்கும் ஒரே சைஸில் வந்துடும். இப்போ வந்து காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, நான் சொன்ன சைஸில் வந்து காஸ்ட் ஏஏசி பிளாக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரையும் வருது ஒரு நம்பர் ஏஏசி பிளாக்குக்கு. இதே ரெட் பிரிக்குக்கு வந்து நைன் ருபீஸ்லேருந்து டுவெல் ருபீஸ் ஆகுது ஒரு நம்பர்ஸுக்கு. அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்துருவோம். அதாவது அட்வான்டேஜ் எதுக்கு அட்வான்டேஜ்னா ஏஏசி பிளாக்கோட அட்வான்டேஜ் பார்ப்போம். ஏஏசி பிளாக்கோட அட்வான்டேஜ் எல்லாமே ரெட் பிரிக்கோட டிஸ்அட்வான்டேஜாக வந்து சேர்ந்துரும். ஃபஸ்ட்டு ஏஏசி பிளாக்கோட அட்வான்டேஜ் சொல்கிறேன். அட்வான்டேஜ் ஃபஸ்ட்டு ஏஏசி பிளாக்கோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, சைஸஸ் மாஸ் சைஸாக இருக்கனால அதில் வந்து ரெட் பிரிக் ஒரு பிரிக் எடுத்து வச்சாலும் சரி, ஏஏசி பிளாக் ஒரு பிரிக் எடுத்து வச்சாலும் சரி, சேம் டைம் தான் ஆக போகுது. ஆனால் உங்களுக்கு வந்து பதினாறு பிரிக்கு சேர்ந்தது தான் ஒரு ஏஏசி பிளாக்னு சொல்கிறேன். அப்போ ரொம்ப குயிக்காக நமக்கு வந்து டைம் மிச்சமாயிரும், ஏஏசி பிளாக்கில் டைம் சேவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஏஏசி பிளாக் வந்து ஒரு வெயிட்லெஸ் தான். ஏசி பிளாக்கோட வெயிட் என்ன அப்படின்னா, நான் சொன்ன சைஸோட வெயிட் வந்து ஒரு பதினெட்டு கிலோ சம்திங்கில் வரும். ஆனால் ரெட் பிரிக்கோட ஒரு பிரிக்கோட சைஸ் வந்து சாரி ஒரு பிரிக்கோட வெயிட் வந்து ரெண்டரை கேஜி வரையும் வந்துடும். அப்போ பதினாறு இன்ட்டு ரெண்டரை போட்டோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி கேஜி வந்துடுது, நாற்பது கிலோ ஆகுது. ஒரு ஏசி பிளாக் வந்து பதினெட்டு கிலோ தான் வருது. அதே அளவுக்கு நம்ம செங்கல் அடுக்கணும் அப்படின்னா நாற்பது கிலோ ஆகுது. அப்படிங்கிறப்ப நமக்கு இதுக்கு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா கம்பிலாம் வந்து சைஸ் கம்மியாக பண்ணாலே போதும். அந்த நேரத்தில் நமக்கு அதுலேயும் காஸ்ட்டு குறைய குறையுது. அதுக்கப்புறம் நார்மலாக பிரிக்கோட காஸ்ட்டும் குறையுது. ஏசி பிளாக் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதோட பைண்டரை ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப பிளாஸ்டரிங் தேவைப்படாது. ஒன்று குயிக்காக ஒர்க் முடியுது, அதுக்கப்புறம் நமக்கு வந்து மணி நிறையா சேவ் ஆகுது, அதுக்கப்புறம் நமக்கு வந்து பிளாஸ்டரிங் தேவை மிச்சமாயிருது. இந்த விதத்துலேயே நமக்கு ஒரு எக்கனாமிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏஏசி பிளாக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெட் பிரிக்கோட அட்வான்டேஜ் பற்றி பார்ப்போம். ரெட் பிரிக்கோட அட்வான்டேஜ் எல்லாமே ஏஏசி பிளாக்குக்கு டிஸ்அட்வான்டேஜாக போய் அமைஞ்சிரும்.
aac block வந்து வெயிட்லெஸ்ன்னு சொன்னேன். ஆனால் ரெட் பிரிக் வந்து வெயிட் தாங்கக்கூடியது. ஏன்னா ஃபுல்லாக வந்து அதுக்கு செம்ம அந்த மண்ணில் செய்கிறனால உங்களுக்கு நல்லா வெயிட் தாங்கக்கூடியது. அதனால பில்டிங்கோட வெயிட்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தாங்கும். ஆனால் aac block வந்து ஒரு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பில்டிங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ரெட் பிரிக் அப்படியாப்பட்ட இது கிடையாது. எந்த மாடல் பில்டிங் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். aac block வந்து பேஸ்மெண்ட்டுக்கோ இல்லை வாட்டர் டேங்க் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கோ யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ரெட் பிரிக்கை வந்து அனைத்து விதமான கன்ஸ்ட்ரக்ஷனும் யூஸ் பண்ணலாம்னு சொன்னனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். aac block வந்து ஒரு ஃப்ளோட்டிங் பிரிக்குங்கிறனால தண்ணி கசிவு ஆகுங்கிறனால தான் பேஸ்மெண்ட்டுக்கும் வாட்டர் டேங்க் கட்ட முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் ரெட் பிரிக் வந்து வாட்டர் டேங்க்குக்கும் பேஸ்மெண்ட்டுக்கும் தாராளமாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிளாஸ்டரிங் aac block தேவையில்லைன்னு சொன்னேன். ஆனால் ஒரு பில்டிங் வந்து பிளாஸ்டரிங், அதாவது ஒரு உடம்புக்கு வந்து சட்டை போடாமல் இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி தான் பிளாஸ்டரிங் பண்ணாமல் இருந்தால் இருக்கும். இதே நம்ம ப்ராப்பராக பிளாஸ்டரிங் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரெட் பிரிக்கு ஆனால் கம்பல்சரி நம்ம பிளாஸ்டரிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ரெட் பிரிக்கோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா எல்லா இடத்துலையுமே ரெட் பிரிக் கிடச்சிரும். ஆனால் aac block அப்படி கிடையாது. நம்ம ஆர்டர் பண்ணி அது நமக்கு பிளேஸ் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கிற மாதிரி ஆயிரும். எக்கனாமிக்கலாக கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு aac block ஓகே தான். ஆனால் ஸ்ட்ரென்த்தாகவும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு aac block கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கிறது ஓகேவாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், aac பிளாக்குக்கும் ரெட் பிரிக்குக்கும் உள்ள அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே கம்பேரிசன் பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது எது மிஸ் ஆனாலும் நான் பார்ட் டூ மாதிரி ஏதாச்சும் எடிட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் parees constructions அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய நம்ம ஒரு சேனலையும், இன்ஜினியர் ஏ parees அப்படிங்கிற இன்னொரு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோட லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.